பொறுப்பாளர்களை தோழமை கட்சியாக இருந்து இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா டாக்டர் ராம்தாஸ் அவருடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, நம்மோடு இணைந்திருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இயக்கத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி.கே. வாசன் அவருடைய இயக்கத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, புதிய நீதி கட்சியினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, புதிய தமிழகம் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களை மற்றும் நம்மோடு இணைந்திருக்கின்ற பல்வேறு கட்சிகள், பல்வேறு சமூக அமைப்புகள் அவருடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தினை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காலையில் சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட சங்கராபுரம் மற்றும் கள்ளக்குறிச்சியில் அங்கு பெரும் திரளான மக்கள் நம்முடைய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு நல்லா வந்து பிரச்சாரத்தை நாங்கள் ஆரம்பித்து கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் இங்கு வந்து சேருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டதற்கு எங்களை எல்லாம் நீங்கள் அருள்கூர்ந்து மன்னித்து இங்கு திரளாக குழுமி இருக்கின்ற உங்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் தேர்தல் களத்தில் நாம் இன்றைக்கு களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு பக்கம் தமிழக மக்களுடைய நலன், இந்திய திருநாட்டுடைய நலன், அவங்க ஆகிய நல்லவரெல்லாம் ஒன்று கூடி ஒரு பக்கமும், அராஜக ஆட்சிக்கு நடத்தியவர்கள் கடந்த ஆட்சி காலங்களில் அவர்களெல்லாம் ஒன்று கூடி அதர்மத்தின் பக்கம் இன்னொரு பக்கமும் இந்த தேர்தலில் நாம் கூட்டணி அமைத்திருக்கின்றோம். நம் பக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய திராவிடர் கழகம் இன்ன பிற கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு தர்மத்தில் நிற்கின்ற நல்லவர்களெல்லாம் ஒன்று கூடி தமிழக மக்கள் நலம் பெற வேண்டும், இந்திய திருநாடு ஒற்றுமையோடு அனைத்து சமுதாய மக்களுக்கும் சமநீதி வழங்கப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு நாம் கூட்டணி அமைத்திருக்கின்றோம். இந்த இரண்டு கூட்டணிகளும் இந்திய திருநாட்டை ஆண்டிருக்கிறது, தமிழகத்தையும் ஆண்டிருக்கிறது. ஆக காங்கிரஸ் திமுக அமைத்திருக்கின்ற கூட்டணி சார்பாக அவர்கள் ஆட்சி காலத்தில் ஆட்சி நடத்திய விதம், மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தில் ஆட்சி நடத்திய நிலைப்பாடு, இவைகள்லாம் பார்த்து சரிபார்த்து எடை போட்டு பார்க்கின்ற தேர்தல் தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலின் மூலம் மக்களுக்கு நல்ல பல முன் நினைவுகள் இன்னும் இருக்கிறது. கடந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி டெல்லி பட்டணத்திலே 10 ஆண்டு காலம் அவர்கள் ஆட்சி கட்டிலே இருந்தார்கள். ஆட்சி கட்டிலே இருந்த நேரத்தில் தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு ஜீவாதார உரிமைகள் எல்லாம் பறிபோகின்ற ஒரு சூழல் இருந்தது. அந்த சூழலிலும் கூட ஆட்சியின் அதிகாரத்தை கைக்குள்ளே வைத்துக் கொண்டு அந்த ஜீவாதார உரிமை, தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமை, காலங்காலமாக நாம் பெற்று வந்த உரிமை, இவைகள்லாம் பறிபோகிற சூழல் ஏற்படுகின்ற பொழுது அதை காத்து நிற்கின்ற ஆட்சியாக காங்கிரஸ் திமுக ஆட்சி இல்லை. உதாரணத்துக்கு ஒன்றிரண்டு உதாரணங்கள் மட்டும் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். காவிரி பிரச்சனை. காவிரி பிரச்சனையில் காவிரி ஆறு இரு மாநிலங்களில் வழிந்தோடி கடலுக்கு செல்கிறது. மேற்கு இருக்கின்ற மாநிலம் கர்நாடகா, அதன் கீழே இருக்கின்ற மாநிலம் தமிழகம். ஆக இரண்டு மாநிலங்களில் ஒரு ஆறு ஓடுகின்ற பொழுது கீழ்ப்பக்கத்தில் இருக்கின்ற மாநிலத்தின்
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.